இன்னைக்கு இயற்கையோட இணையாத ஒரு வாழ்க்கை முறையால நோய்களுக்கும் பஞ்சம் இல்ல. உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. என்னத்தான் ஆரோக்கியமான உணவை எடுத்துட்டாலும் நாம உணவுல சேர்க்கிற ஒரு சில பொருட்களால நோய்களும் பல வடிவங்கள்ல வந்து சேரத்தான் செய்யுது. அந்த வகையில நாம உணவுல சேர்க்கிற ஆறு பொருட்களால வர ஆபத்தை தான் இப்ப நாம பார்க்க போறோம். முதலாவதா டால்டா. இது மாரடைப்பு, கேன்சர், உடல் பருமன் மற்றும் இரத்த அழுத்தம் வர்றதுக்கு முக்கிய காரணமா இருக்கு. அடுத்ததா மைதா. மைதாவை நாம தொடர்ந்து உணவுல பயன்படுத்துறதால மலச்சிக்கல், நீரிழிவு மற்றும் கணைய பாதிப்பு வர இது வழிவகுக்குது. அதுக்கப்புறமா ஒயிட் சுகர். ஒயிட் சுகரை நாம உணவுல சேர்க்கிறதால எலும்பு தேய்மானம், நீரிழிவு, உடல் சூடு, தோல் நோய் மற்றும் ஆண்மையின்மையை கூட இது உண்டு பண்ணும். Refined oil. Refined ஆயிலை சமையலுக்கு பயன்படுத்துறதால அல்சர், புற்றுநோய், மூட்டு வலி, முடி நரைத்தல் கூட உருவாகும். அடுத்ததா அயோடின் கலந்த நைஸ் உப்பு. அயோடின் கலந்த உப்பை சாப்பிடுறதால பல பிரச்சனைகள் வராதுன்னு விளம்பரப்படுத்தப்பட்ட இந்த உப்பை வாங்கி நாம உணவுல பயன்படுத்துறதால பக்கவாதம், இரத்த கொதிப்பு, அறிவுத்திறன் பாதிப்பு கூட ஏற்படலாம். கடைசியா அஜினோமோட்டோ. உணவுல சுவையேற்ற பயன்படுத்துற இந்த அஜினோமோட்டோவால ஜீரண உறுப்புகள் எல்லாம் சிதைவடையும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப நாம நோய்களுக்கு வித்திடும் ஆறு ஆபத்தான பொருட்களை பத்தி தெரிஞ்சிட்டோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸோட நலனுக்காக அவங்களுக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இது மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை நீங்க உடனே பெறணும்னா மறக்காம smart talk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.